ஐயா பேசலாங்களா?
பேசு, பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்க வந்தாப்பா பயமாக்குது.
என்னத்துக்கு
என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு என் தாலி அறுப்பியோ? இந்த கூட்டத்துல என்னைக்கு நான் ஒண்டியா மாட்டிக்கணும் உத வாங்கணும். பேசலாங்களா?
பேசு பேசு, நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
அம்மா அவனை இன்னோட தூக்கிறேன் இரு.
என்னத்தா?
ஐயா நீங்க குரு, நான் சிசிய.
ஓ ஆமா ஆமா, அவனை கை கட்ட சொல்லு.
செருப்படியே
ஏ நான் குருடா.
வாஜ அண்ணா புண்ணாக்கு சொல்லுங்கண்ணே. அவன் வாஜ அவன் வாஜ பேச போனாக்கையா கட்டு.
முட்டி முட்டி போட சொல்லு, முட்டி போட சொல்லு.
ஐயோ சூத்திர கட்டி இருக்கும். நான் ஒன்னா போறேன் நாளைக்கு. ஐயா பேசலாங்களா?
பேசு பேசு, நல்லா சத்தமா பேசு.
பேசுறாயா?
கூட்டத்தை பார்த்தெல்லாம் சுத்தி நல்லா சத்தமா சத்தமா நல்லா கத்தி பேசு.
பேசுறையா? அம்மா நீ அடிக்கிற உங்க அம்மா சிறுங்கடா. ஐயா படுப்ப. ஐயோ சூத்த கிழிக்கிறாண்டி அம்மா. ஐயா படுப்ப. மாமா பையா மாமா பையா
மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா மாமா பையா.
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா
தெரு தெருவாழை இரண்டா
தெரு தெருவா அலைகிறோம், செருப்பாக தேகிறோம், செருப்பாக
அழுடா.
நெஞ்சம் தாங்குமா?
ஏ மாமா பையா மாமா பையா
மாமா பையா, மாமா பையா,
என்ன போற? என்ன சொல்ல போற? ஏய், என்ன சொல்ல போற? ஏய், என்ன போய் என்ன பார்த்து கண்ணடிக்கிற? எங்க கூப்பிடுற கண்ணடிச்ச? எங்கடா இருந்து கூப்பிடுறா? ஏன் முறுக்குறா? ஏதுடா?
ஒயின் ஷாப்பு வர சொல்லி
என்னடா
வாத்தா பாரு. ஏய் ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு பொட்டலத்தை மாமான்னு நான் நினைச்சேன்.
என்ன நினைச்சா?
சரியான பூனை காசு வாயில மாமா அண்ணன் நான் நினைச்சேன்.
ஆமா, நானு நினைச்சேன்.
ஆட மரியாதை ஏ மாமா பையா, ஆட லக்காடி பையா, ஆட பேமாடி பையா, ஆட முட்டை கண்ணு
மாமா பையா.
என்ன என்ன கல்ல வச்சுக்கிறா? எருமாடி கிளம்பி வாங்க. ஏன் உரைக்கல உனக்கு? இப்ப பாருமா.
இங்க வா. சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
ஐயோ, முட்டை வச்சிருமா? என்ன முட்டை? வாத்து முட்டையா கோழி முட்டையா?
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை அனுமதி. பாம்புன்னா பயம் எனக்கு. ஆமா, என்ன பாம்பு அது?
அனகொண்டா.
அண்ணன் அண்ணன் போட்டு அங்க தங்குதா?
ஐயோ முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
முட்டை மேல பாம்பு படுத்துக்குது.
நீ அடிக்கணும், இந்த கூட்டத்துல என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
சக்கரை இதை நான் நம்பணும். நானு மடையிற என்னடா கால தாமதம் வந்தால் கட்சி காதல கொட்டி இறக்குற.
வணக்கம் ஐயா. நான் ஒரு விகடக்கவி வரையறோம்.
சரி போகட்டும். இந்த நாட்டின் பெயர் என்ன?
சப்த சாகர தீவு.
சப்த சாகர தீவு. சப்த சாகர இந்த சப்த சாகர தீவில சுந்திரன் உபச்சந்திரன் என ஒரு குகையில் இரு சிங்காக பிறந்திருக்கிறோம்.
வாழ்க. ஆமாங்க. உண்மை.
எனக்கு நிகர், எனக்கு எதிரே இந்த உலகில்
யாரும் இல்லைங்க.
இந்த உலகில் நினைக்கிற யாரு? எனக்கே இந்த உலகம் யாரு? இரவுலகம் என்னை பொறுத்திட யாரு? யாரு?
நிகரில்லாம ஒரு குகையில இரண்டு அரக்கராக தோன்றியிருக்கிறோம்.
உண்மை
அது மட்டும் கிடையாது, தேவர்கள் சிறப்படிக்க வேண்டும்.
உண்மை.
இப்போதே விரைந்து சென்று என் தம்பி எடுத்துக்கொண்டு வா. ஓடிவா ஓடிவா.
வாட்டா.
ஜகமே புகழ் வீரனா, ஜகமே புகழ் வீரனா, ஜகமே புகழ் வீரனா, சூரனா தீரனா.
நானும் இந்த சப்த சாகர தீவு ஆளக்கூடிய சுத்திரன் உப சுத்திரன் அவர் என்னுடைய அண்ணனும் சுத்திரன். நானும் உப சுத்திரன் பற்றி ஒரு குகையிலே இரு சிங்கங்களாக வாழ்ந்து வருகின்றோம். இருந்த போதிலும் எனக்கு துணையாக வரக்கூடிய அவன் பெருமாள்.
வாடிய வாடிய
குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாம உனக்கு தான் அம்மா.
my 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 பேரு தாண்டா தாண்டா
என்னடா இது?
அடப்பாரு
ஏய் வடங்க, என்ன பண்ணா?
நான் என்ன பண்ணுவேன்னா நான்
டேய் டேய் ஏய்
இதுக்கப்புறம் வந்து மத்த செவிட மண்டி ஓட்டுருவேன். உம்மள என்னடா நினைச்சுக்கிறேன், என்ன நினைச்சுக்கிறா மத்த என்னடா உம்மள என்ன என்ன யாரு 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 வந்த அவசரம் மத்த பொறி உண்டு வித்துங்கிற வேற என்ன பொறி உண்டு
உட்காரு. ஓத்தாவா? ஏய், நான் யாரு, எப்பேற்பட்டவன், என்ன பார்த்து ஓத்தானு கேக்குறா? ஏய் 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 ஏய், யார பார்த்து ஓத்தானு கேக்குறா?
என்ன? நான் என்னடா பண்ணுவேன்னா அமைதி சைலன்ஸ்.
தலை தலை.
மச்சான் இப்ப நீ பேசு.
ஏய், யார பார்த்து ஓத்தானு கேக்குறா?
அடங்கம்மா உன்னதான் அடவத்த நான் என்னடா பண்ணா?
என்ன நீ கழுத்துக்குறா? டேய், என்ன பாட்டு பாடினா?
என்ன பண்ணா? நான் என்ன தப்பா?
என்னடா பாட்டு பாடின?
மைமா பேர் தான்டா அஞ்சல கபில்னு புந்துட்டாயோ.
அஞ்சல. ஏய், இறக்கலாமா? ஏத்தனமா இறக்கணுமா?
தப்பா நினைக்காதாச்சம்மா.
ஏய், சொத்து வாங்கி விட்டோம் உலகிட்டு.
நான் ஒரு தொத்து வாங்கி விட்டோம். ஏதோ தெரியாத உலர்த்தேன், ஏதோ புலோல ஆச்சு விட்டேன்.
சரி, அடிக்க மாட்டோமா?
ஓ உங்க அத்தை வர முடியாது பாட.
அடிக்க மாட்டோமாடா? ஓத்தாவா? என்னடா திரும்ப திரும்ப ஓத்தான்னு கேக்குற?
உங்க அம்மால என்ன பண்ணுவா?
ஏய்,
என்ன உங்க அத்தை நீ வேணா இறங்கி வாடா.
நானு
உம்மள ஸ்டேஜ் ஹைட்டா கூட இல்லவா?
டேய் நீதான் வந்துரு. டேய் டேய், யாரா நீ என்னடா செய்கிற?
அம்மால வா, சிங்கிச்சு வா. அம்மால வா, அத்தை வாடா.
ஏய், அடிப்பா உதைப்ப இருந்தாலும் வந்துரு.
ஊ ஊ
இல்ல
அம்மால நீ வாடா.
அடங்க,
என்னடா துணியா பசங்களை கத்துக்கிட்டு
என்ன சொல்லிக்கிற என்ன பார்த்தாவ? ஏய், நான் யாரு, எப்பேற்பட்டவன், என்ன பார்த்தவன் ஓட்டா இருக்க சொன்னான்.
இந்த பையனா கேட்டா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா
இந்த பையனை கேட்டான், என்ன பார்த்து கேட்டான்? இந்த பையன் கேட்டாடா, ஓட்டான்னு கேட்டாடா.
என்னன்னு கேட்டாங்க? எப்படியா மோகனே இந்த பையனா கேட்டா உன்னை பார்த்தா கேட்டா என்னன்னு கேட்டா?
அந்த சின்ன பையன் தானே கேட்டான், என்ன பார்த்து கேட்டாடா? ஓட்டான்னு கேக்குறாடா.
இந்த பையன்
ஏ, வெளியே தலை காட்ட முடியலடா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா?
என்ன பார்த்து கேட்டாடா அவன்? ஓட்டான்னு கேக்குறாடா.
உன்னை பார்த்தா கேட்டா?
என்ன பார்த்து கேட்டான்?
இந்த பையன் என்னன்னு கேட்டா?
இந்த சின்ன பையன் தானே கேட்டான். அவன் ரெண்டு முறை கேட்டா, நீ பத்து முறை கேட்கிறா? கேட்கலாமா? டேய்
ஏன் மோகனை நவுத்தி கடாச்சிருவன் வந்தனா? அவ்வளவு வயசுனா உன் வயசுனா
உங்க அத்தை பேசுன மரியாதை கெட்டுக்கோ. உங்க அம்மால உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன மட்டும் ஓத்தாண்டா
மச்சான் மச்சான் வேணாம்.
நான் கேட்கறாடா டேய், நாலு எலும்பு நான் நெருக்கிடுவேன் அவனை.
என்ன மேல வந்து சூத்த அறுத்துருவோம். சூத்த பாத்தியா? பாத்துக்கோ, ரெகுலரா வச்சிருந்துக்கிறாங்க.
நல்லா மூஞ்ச பத்தியா ஒடிநேரி மூஞ்ச.
யாரு ஏன் மூஞ்சி? சைலன்ஸ் சைலன்ஸ். ஏன் மூஞ்சி? ஆட்டவங்க உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? மூணு கூட்டுறாரு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன போய் ஒயினரி மூஞ்சின்ற?
மூணு கூட்டு ஒண்ணு ஒண்ணாச்சு நடுவில் உங்க ஒரு சிக்னல் ஒண்ணு ஒண்ணு.
ஆமா, உன் மூஞ்சாவது பரவாயில்ல, அவன் மூஞ்ச பாரா. ஒருத்த சனக்கு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கிறான்.
வாடா.
ஏய் வர முடியாது பாரு.
உனக்கு உத
என்ன எதுக்கு கொண்டு வந்த? எதுக்குடா கொண்டு வந்த?
உங்க அம்மா என்ன?
அம்மாடா ஒருத்த அவளை பயங்கர பாடுவாள். ஏன்டா மேல வந்தா? ஏன் மேல வந்தா?
அடைக்க ஏய் அடிப்ப உதைப்ப ரொம்ப இல்ல பணம் கொடுத்துருக்க பணம் கட்டு கட்டா கொடுத்துருக்கிற.
ஒருத்த வர முடியாது பாரு. ஆ பணமா கத்து கட்டா ஒருத்த எவ்வளவு குத்துட்டா?
ஆமாட்டா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
ஆமா, நானூத்தி ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் ஆயிரத்தி முன்னூத்தி.
செருப்பாலாக்கி.
ஏய் பணம் கொடுத்துருக்கிற.
ஏய் ஏய் இருடா, எவ்வளவு பணம் இருக்கட்டும், பணத்தை யாரு குத்தா?
எப்படியா பசங்க பணம் வாங்கிட்டு?
வீட்டை தேடி வந்த
முப்பத்தஞ்சு வந்து
வீட்டை தேடி வந்த உம்மால பார்த்தேன்.
முப்பத்தஞ்சு வந்து யாரா உங்க அம்மா?
நான் இல்ல சார், நான் இல்ல சார். அவனை மேல வாயா.
யாரா?
அவன அவன
ஏய் என்ன சொன்ன?
வீட்டை தேடி வந்த உம்மாவை பார்த்தேன்.
வீட்டை தேடி வந்த மம்மி மம்மி சொல்லு. மம்மி மம்மி ஆ அப்படி சொல்லு.
மம்மி பார்த்தேன். ஆமாட்டா பணத்தை உங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஏய்
இதற்கு யாட்சி தெரியுமா?
ஆ உங்க அம்மா பேரு காவதி.
ஏய் சாட்சி சாட்சி யார் தெரியுமா?
யாரு?
உன் பொண்டாட்டி காமினி.
யார் ஐயா?
அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா? ஏய் என் பொண்டாட்டி பேருடா.
உன் பொண்டாட்டி பேரு.
ஆ டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த,
பணம் வாங்கலன்னா வாடா. அம்மா வேண்டாய்.
ஆமா
இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி. ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஆமாண்டா. ஐயோ ஐயோ டேய் ரெண்டு பேருமா
அவளை எம்மா வேணுமோ கொண்டு வந்து அச்சுக்குங்க.
அம்மாவோட ரெண்டு பேருமே வா.
ரெண்டு பேரும் ஆஃபரு.
மச்சான் நீ ஒண்ணு நான் ஒன்றா.
நீ வரல எனக்கு வேணா எனக்கு வேணா நீ தெரியும். வாடாங்க
ஓ
அவருக்கு வானா வா, ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணி
வாடாங்க.
வாடா.
சிரிச்சு கிடக்குற மாதிரி மகளே.
ஏய் ஏய் ஆமா இதை விட்டா அவனுக்கு என்ன தொழில் தெரியும்?
ஏ என்னது என்னது?
என்ன வேலை தெரியும்?
கேட்டா பாரு கேள்வி. ஏய் இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா
சைலன்ஸ். ஐய் நாங்க ஒரு கூத்தாடினா அவங்க ஒரு கூத்தாடுங்கிறாங்க. மச்சான் என்ன அங்க பாத்து கிடக்குறா?
யாரு மச்சான்?
அங்கே கூத்தாடுறாங்க, அங்க இருக்கிறேன் நானு.
யாரா மச்சான்? யாரு மச்சான்?
உன்னை சொல்லணும் வாய் நானு.
டேய் என்ன சொல்லி பாத்துக்கிறேன்.
பையன் ஒல்லியாகிறான், இறங்கி ஓடிட்டான்.
போயிட்டான்.
நம்மளால இறங்க முடியல, ஓட
ஏய், இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
ஆயிரத்தி எட்டு தொழில்.
ஆமா.
என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
என் சிசியில கேளு. ஏய் எதுமா எதுமா எங்க தர்றா? எங்க தர்றா? தோட்டீங்க நம்ம சேனத்தாக்குள்ளையாட்ட.
இவனா சீ உனக்கு.
நீ வேணா கேளா.
டேய்
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல.
பொறி உண்டை வித்துந்தான் அவன்.
ஐயா பேசலாங்களா?
பேசு, பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்க வந்தாப்பா பயமா இருக்குது.
நேத்துக்க
என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு என் தாலி அறுப்பியோ? இந்த கூட்டத்துல என்னைக்கு நான் ஒண்டியா மாட்டிக்கணும் உத வாங்கணும். பேசுறாங்களா?
பேசு பேசு, நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
அம்மா உன்னை இன்னோட தூக்கிறேன் இரு.
என்னத்தா?
ஐயா நீங்க குரு, நான் சிசிய.
ஓ ஆமா ஆமா.
செருப்படி
அவனை கை கட்ட சொல்லு.
டேய்
ஏ நான் குருடா.
வாஜ அண்ணா புண்ணாக்கு சொல்லுங்கண்ணே. அவர் வாஜ அவர்
யாரோட கை கட்டா? டேய்
வாஜ பேச போனாக்கையா கட்டு.
என்னடா நானே கை கட்டான்.
முட்டி முட்டி போட சொல்லு, முட்டி போட சொல்லு.
ஐயோ சூத்திர கட்டி இருக்கும். நான் ஒன்னா போறேன் நாளைக்கு. ஐயா பேசலாங்களா?
பேசு பேசு, நல்லா சத்தமா பேசு.
பேசுறாயா?
கூட்டத்தை பார்த்தல சுத்தி நல்லா சத்தமா சத்தமா நல்லா கத்தி பேசு.
பேசுறையா?
நல்லா கத்தி.
கத்துறாயா?
ஆ
பொழுது வர்ற வரைக்கும் நான் கத்துறேன்.
கத்து.
ரெண்டு பாட்டு பாட்டு போய் உள்ள படுத்து
ஏய் யாரு இங்க பேசு.
அங்க அங்க பேசுகிற ஐயா.
டேய்
ஏன் பண்ணுதுன்னா அவன் அரைப்பாடு தான் பண்ணுவான் அந்த தேவடியா பையன்.
டேய்
அது கூட யாருக்கும் புரிஞ்சிருக்காது.
ஐயா பேசுறாங்களா?
பேச.
இவ்வளவு வேகமா போறீங்களே, இதை விட்டா உங்களுக்கு வேற
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து வாத்த சாராய கடை வச்சு பாட.
இந்த ஊர் தலைவர் என்ன கடை?
சாராய கடை
உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
சாராய கடை.
ஆமா,
இவன் கூட கம்பெனில சும்மா தாங்கிறான்.
அவனுக்கு வேலை இருக்குது. மச்சான் நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஆ ஆட்டா இல்ல கூப்பிடா.
அருமையான தொழில்.
ஆ என்ன தொழில்?
என்ன தொழில்? நான் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்த என் கூட வந்து
பக்கத்துல ஏய்
உனக்கு என்ன வேலை? ஐயாவுக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை.
விக்கிற வேலை எனக்கு டேய் டேய்
ஆனா உனக்கு கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை,
பழைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்குது
நக்கு.
பொம்மால நக்கி.
டேய் வடாங்க. கூப்பிட கூப்பிடுறாவல
எஜமா எஜமா
வாடா
கூப்பிடுறாவல எங்க கூப்பிடுறா?
வாடா.
எஜமா, நாங்களாவது பரவாயில்ல நக்குண்டோம். அவர் என்ன சொன்னாரு கேட்டியா?
என்ன சொன்னாரு?
கோத்தா திருப்பி திருப்பி நக்குன்றாரு.
நம்மள போவோம் இஷ்டத்துக்கு.
என் தங்கம் வாடா, அடிக்க மாட்டேன் வாடா செல்லா, மேல ஏறி வாடா தேவடி அம்மாவன.
ஏய் வாங்கி போடா. ஏய் அடிக்க மாட்டவா?
அப்ப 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 கிள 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 கிள.
டேய் ஏய் என்ன என்னடா பேசலாமா?
ஒண்ணு இல்லையே, வலிக்கலையே,
வலிக்கல
வலிக்கலையே.
வலிக்கல வலி.
மத்த நல்லா ஆம்பளை மாதிரி அடி, ஆம்பளை மாதிரி உம்மளை நல்லா வாரி துள்ளா.
ஏய் ஆக்குல பாருங்க. ஏய்
என்ன நல்லா அட்ரா தேவையா பையன் வைங்க அடி அட்ரா.
டேய்
என்ன மத்த ஈ ஓட்டி கிடக்குறா?
ஏய் அடி உன
நீ
நீ குரு நான் சிஷ்யன்.
என்னடா எப்படி இருக்குது அடி? எப்படி இருக்குது? அபாரு. ஏய்
பிரசன்ஸா
ஏய் வணங்க. ஏய் வணங்க. ஏய் இந்த சப்த சாகர தீவு அலக்குடிகை.
சப்தம் என்றா சாகரம் என்றா ஏழு கடலுக்கு மத்தியிலே அழகான ஒரு கோட்டை சப்த சாகரம்.
ஏய் தீவு அவட்டார் கோட்டை அமைத்து சாகர தீவை அலக்குடிகை சுந்திரன் உமா சுந்திரன் இருவரும் ஒரு குகையிலே இரு சிங்கங்களாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமாங்க.
உண்மைதாங்க.
உங்கள் பேரை கேட்டா கை தட்டி வாய்ப்புத்தி வாடகை
ஏய் வாய்ப்பத்தி நன்றி நன்றி ஐயா. அப்படி இருக்கும்போது என்னுடைய தாயாதிகளை விளக்குடிகை கும்பன் இசம்பன் வல்லாளகட்டன் பூபாலகட்டன் மேககட்டன் ருத்திரகட்டன் இப்படிப்பட்டவர்களாம் அந்த முக்கன் படைத்து
ஆ ஆ ஐயா, பொறி ஒண்ணு ரேட்டு சொல்லிக்கிறீங்களா? முப்பது ரூபாய், நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய்.
நான் சொன்னது சொல்லு, நான் சொன்னது சொல்லு, நான் சொன்னதை இப்ப சொல்லு.
ஓ நான் அதை தெரிஞ்ச இந்த வருஷம் நான் ஆட மாட்டேன். அதான் உங்ககிட்ட உதவாங்க.
சாப்பிட்றா சாப்பிட்றா தேவடியா மவனை சாப்பிட்றா.
அன்னதானம் பண்ணுகிறாரு ஐயா.
ஏய் என்னுடைய தாயாதிகள் அனைவரும்
அண்ணா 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 அண்ணா
ஆ
ஏய்
பல்லாரகட்டை
வல்லாள கட்டன் பூபால கட்டன் ருத்ரகட்டன் மேககட்டன் இசும்பன் தும்பன் இப்படிப்பட்ட என்னுடைய தாயாதிகள் அனைவரும்
பல்லாரவ பூபாலு. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
பிரேக்கில் கால வைய.
முக்கன் படைத்த ஈஸ்வரத்திலே வரத்தை பெற்றார்கள்.
ஆ உண்மைதாங்க.
தாயாதிகள் அனைவரும் சிவபெருமான் இடத்திலே வரங்களை பெற்றிருக்கிறார்கள்.
ஆனால் சரித்திரமே கிடையாது.
வாழ்ந்ததாக உண்மை உண்மை உண்மை
இப்படி புடுங்கணும்டா, உனக்கு தெரியல. எதுமா மைக் புடுங்குத.
வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது.
உண்மை.
இந்த நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பி இருவரும் அந்த பிரபலத்திலே வரத்தை பெற்றிருக்கின்றோம்.
உண்மைதாங்க.
சத்திய லோகத்தை ஆளக்கூடிய
விக்கி யசூர் சாப அதனோடு செல்லக்கூடிய நான்கு வேதங்களை கரத்திலே தாங்கி இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தேவராத்தில் படைக்கக்கூடிய அந்த பிரபலத்திலே வரத்தை பெற்றிருக்கின்றோம்.
ஆ உண்மைதாங்க ஐயா.
ஐயா, பிரம்மதேவனிடத்திலே வரம். அது எப்ப எப்பேற்பட்ட வரம்?
எப்பேற்பட்டவர் தெரியுமா? எங்களுக்கு அழிவு நேரம் வேண்டும் என்றால் என்னுடைய உயிர் என்னுடைய அண்ணன் நகக்கண்கள்.
அண்ணனின் உயிர் தம்பி நகக்கண்களிலே,
உண்மைதாங்க.
ஆமா, அண்ணனுடைய நகக்கண்களிலும் அண்ணன் சந்திக்க வேண்டும்.
தம்பியின் உயிர் அண்ணனை சந்திக்க வேண்டும்.
என் தம்பி
வந்து இடிச்சி ஓல மேல போனதா
போல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
வந்து இடிச்சி ஓல மேல போனதா
மாலை மாலை
நான் பண்ண மச்சான் உன்னா
மச்சான்
பிரசன்ட் சார்.
பணமத்துல காஞ்ச போல தொங்குது பாரு. எப்படி தொங்குது? எப்படி தொங்குது பாரு.
ஏன் முடி முடி பாத்தீங்களா? ஆள் பாப்பு கட்டிங்க வச்சு வந்துக்கிறோமா?
வடங்க.
பாப்பு
ஏய், ஏன் இந்த பாட்டு பாட்டு?
வலது கரமாக இருக்கக்கூடிய தம்பி
எங்க என் தம்பி?
தம்பி வருகிறா.
வருகிறார்.
வணக்கம் அண்ணா.
ஒரு மரியாதை கிடையாது தம்பிகிட்ட. என்ன செய்யறவனா?
அண்ணா
வீட்டுல கேட்பாங்க, ஆட்டாட பேக தூக்கிட்டு போனிய என்னடா புடிக்கிட்டு வந்தேன்னு கேட்பாங்க.
ஆ, நீ என்ன சொன்னதுங்க?
மயிர் குடிக்கிட்டு வந்து
அதான்
அண்ணா, உடைய அருமை தம்பி வாழ்த்துக்கள்.
வாழ்க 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 தம்பி. அத்தனை சுக சாமானை பற்றி கூடிய சீக்கிரத்தில் தம்பி
செத்து விடுவாய்.
என்ன
நண்பர்களை சேர்த்து விடுவாய்.
நன்மைகளை சேர்த்து விடுவார்.
உண்மைதாங்க ஐயா.
உன்னை எதற்காக அதிகமாக நினைத்தேன் தம்பி உபச்சுந்திரா, தம்பி உன் சம்மதம் தானே,
எதற்காக?
தம்பி உன் சம்மதம் தானறியா வீதம்,
தம்பி உன் சம்மதம் தானே, எந்த வித மாற்றமுடன், எந்த வித மாற்றமுடன்.
தம்பி உன் சம்மதம் தானறியா வீதம்.
உன்னை எதற்காக இதுவரை அழைத்தேன்? நமது தாய் அத்தனை பேரும் அந்த ஈசனை கோரி வரங்களை பெற்றார்கள்.
உண்மைதான், உண்மை சரித்திரமே கிடையாது.
இந்த மண்ணில் வாழ்ந்தார்களா? அனைவருமே மாண்டு மடிந்து விட்டார்கள். நாம் இருவரும் தேவர்கள் அடிக்க வேண்டும்.
இப்பொழுது புறப்படுகிறது.
புறப்படு.